எப்பவும் ஒரே மாதிரி கொழுக்கட்டை செய்யாமல் இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அச்சும் தேவையில்லை, அதே மாதிரி பூரணமும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி நம்ம குலாப் ஜாமுன் வச்சு தான் இந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஒரு கப் அரிசி மாவை லைட்டாக வறுத்துட்டு அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது நல்லா மிருதுவான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து புதுசாக வாங்கின விளக்கு, இதோட ஷேப் அழகாக இருக்குன்றதுக்காக நான் இது எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி வித்தியாசமான ஷேப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு போல் கூட எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சு வச்சிருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த ஷேப் வர மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு குலாப் ஜாமுனை உடச்சி விட்டு இந்த மாதிரி ஃபோக் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஷேப் கரெக்டாக வரும். இப்போ இது மேலே கொஞ்சமாக மாவு வச்சு க்ளோஸ் பண்ணி அதையும் கரெக்டாக ஷேப் பண்ணிக்கோங்க. நான் சின்ன சின்னதாக குலாப் ஜாமுன் வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் பாதி எடுத்து வச்சாலே இதில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அச்சு வச்சு பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் குலாப் ஜாமுன் வச்சே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். குலாப் ஜாமுனில் வச்சு பண்ணும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் டென் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்தால் செம்ம சாஃப்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டான குலாப் ஜாமுன் கொழுக்கட்டை ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.